ஓகே, வணக்கம் உறவுகளே. தொடர் காணொலியை அடுத்த காணொலிக்கு வந்திருக்கிறது நமக்கு மகிழ்ச்சி. இந்த காணொலி வந்து நான் இந்த dehiwala zooல ஈக்கிற முந்தைய வீடியோ நீங்கள் பார்த்து இல்லாட்டி கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. மிருகங்களும் அதுக்கு பிரச்சனைகளும் அது எதிர்நோக்கிற பிரச்சனைகளும் அது நான் சொல்லக்கூடிய தீர்வுகளையும் உங்களுக்கு போன எபிசோடில் சொல்லியிருந்தேன். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து இல்லாட்டி கட்டாயம் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கட்டாயம் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கட்டாயம் பாருங்கள். அதே போல் என்ன சொல்லணும்னா, இந்த பகுதியில் வந்து மீன் வாழ் உயிரினங்களும் அதே போல் பாம்பு வகையான ஊருயிர் அந்த இது எபிசோட் தான் இந்த இதில் கொண்டு வர போகிறேன். வாங்க அப்படின்னா போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் போகிற ஊருயிர் கூட்டம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு, அதாவது முதலைகள், ஆமைகள், பாம்பு வகைகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலேயே பாருங்கள், ஒரு கொக்கடைல் உவர் நீர் முதலை ஒன்று காணப்படுது. ஒன்று இல்லை ரெண்டு இருக்குது பாருங்க. இந்த இடத்துல நீருழுக்க இருக்குது. இது வெயில காய்ந்து கொண்டிருக்குது. இந்த சைடில் வந்து க்ரீன் இகுவானா, பச்சை உடும்பு பேரோந்தி. அது எங்கடா இருக்குது? கண்ணுக்கே விளங்குது இல்லைங்க, எங்கே இருக்குன்னு தெரியலை. பார்ப்போம். ஓ, இங்கே பாருங்க, மஞ்சள் கலர் ஆமை வந்து நிலத்துல முட்டை போடுறதுக்கு கீழே மண்ணை தோண்டி கொண்டிருக்குது பாருங்க. விலங்குதா இருக்கும். எனக்கு ஒரு குருவி ஒன்று இருக்குது. இங்கே பச்சை வந்து எங்கடா இருக்குது? ஓ, இங்கே பாருங்க, வெள்ளை ஆமையெல்லாம் இருக்குது. வெள்ளை மஞ்சள் புது ஆமைகளா? ஓ, நான் இந்த வகையான ஆமைகளை கண்டதில்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதெல்லாம். ஓ, இங்கே பாருங்க இருக்குது, விளங்குதா? ஃபோனில்
பாருங்கள், இந்த இடங்கள்ல எங்கே எங்கேன்னு தேடி கொண்டு இருந்தோம். பார்த்தா மரத்துலேயே இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு உருவமான ஒரு உடும்பு ஒன்றுன்னு சொல்லி பாருங்கள். ஓணான் வகையை சார்ந்தது தான். பச்சை கலரில் தக்க தக்கன்னு மின்னுது இந்த வெயிலுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப பெரிய சைஸ் ஒன்று தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே போல் இந்த ஆமையை பாருங்கள், மஞ்சள் ஆமை வந்து முட்டை போட்டதுக்கு கீழே நிலத்துல தோண்டிக்குதுன்னு சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடங்களில் வந்து உயிரினங்கள் அப்படியே இருக்குங்க, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இது பலாப்புடையன் பச்சை கலர் பாம்பு உண்டு. எங்கடா இருக்குது? வாவ், இதாக இருக்குங்க. விளங்குதா? ரீஃப்ளெக்ஷன் ஆகுது கேமரா. இந்த இப்போ விளங்குது தானே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பச்சை கலர் பாம்பு உண்டு. சுருண்டு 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 அப்படியே இருக்குது பாருங்கள். சுருண்டு சுருண்டு அப்படியே இருக்குது. ஓகே, இந்த சைடில் வந்தீங்கன்னு சொன்னால் ஆமைகள் இருக்குது. நிறைய ஆமைகள் இருக்குது பாருங்கள். ஓ, பழமையான ஆமை ஒன்றும் சாப்பிட்டு கொண்டிருக்குது பாருங்கள். அது அங்கிட்டு இருக்கிற அந்த பெரிய ஆமைக்கு வந்து 150 வயதாங்க. 150 ப்ளஸ் நினைக்கிறேன், 155 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ எத்தனை வருடங்கள் அது உயிர் வாழுதுன்னு சொல்லி. அந்த ஆமை தான் அது, இந்த ஆமை இல்லை. இந்த ஆமை வந்து சாப்பிட்றத பாருங்கள் எப்படின்னு சொல்லி பழங்களை சாப்பிட்டு கொண்டிருக்குது.
அதே போல் சுதந்திரமாக தெரியக்கூடிய பறவை தான் இந்த காக்கா, அடுத்து அணில். அதெல்லாம் சிறை வைத்தில்லை இந்த இடத்துல, ஜூலேயும் அடைத்து வைத்தில்லை பாருங்கள். அந்த ஆமை எவ்வளோ கஷ்டப்பட்டு திங்குதுன்னு சொல்லி பாருங்கள். நிறைய ஆமைகள் இருக்குது. அதே போல் ஓகே, அப்படியே போம், இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் மலை பாம்பு வர்க்கத்தை சார்ந்த ஒரு பாம்பு ஒன்று தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பா வேறு லெவல். பெரிய சைஸ் ஒன்றும் இல்லை, சின்ன நார்மல் சைஸ் தான். இருந்தாலும் பார்க்கவே பயம். பாம்புண்டாலே படையே நடுங்கும்னு சொல்லுவோமே. பாருங்கள் எப்படி தண்ணி உள்ளுக்கு இருக்க ஒன்று இது எப்படியே போகுது பாருங்கள். தண்ணி தான் மிதக்குது, அதோட பாரத்தை தண்ணி வந்து தாங்குது பாருங்கள், மிதக்குது மேலே பாருங்கள். இன்றைக்கெல்லாம் தாளான அப்படியே மிதக்குது. இன்றைக்கெல்லாம் எவ்வளோ சைஸ்ன்னு சொல்லி பாருங்கள், வேறு லெவல். இதுவும் ஒரு வகையான பாம்பு தான், சுருண்டு படுக்குது பாருங்கள். அது பாம்புகளுக்கு வேறையாகவே செஞ்சு வச்சிருக்கு. ரோயல் மலைப்பாம்பு, வைர மலைப்பாம்பு. வா, அங்கே பாருங்கள், இன்றைக்கும் ஒன்று இருக்குது பாருங்க. கீழே ஒன்று பேத்துக்கிட்டு காணலை. இந்த அதே போல் இந்த சைட்லேயும் இருக்குது. இதெல்லாம் இப்படி தான் இருக்குது போல். அமேசான் காடுகளில் எவ்வளோ எனகொண்டாவெல்லாம் இருக்குது. இங்கே எனகொண்டா இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இது வந்து மடகஸ்கர் தரை மலைப்பாம்புன்னு சொல்லக்கூடிய மலைப்பாம்பு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் நான் ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா கோப்ரோ எடுத்தேன்னு சொன்னால் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்ட இயலாது. அதனால் அங்கே இன்றைக்கும் ஒரு குட்டி பாம்பு ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து எனகொண்டா பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு எனகொண்டான்னு சொல்லி. இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுமார் 6 வருடங்களுக்கு முன்னுக்கு இதோட பார்ட்னரை, அதாவது இதை என்ன சொல்கிறது, லைஃப் பார்ட்னரை வந்து விழுங்கிருச்சாம். அதாவது இந்த மலைப்பாம்பு எனகொண்டா வந்து, மலைப்பாம்பில் எனகொண்டா வந்து அதோட குட்டிகள் அதோட பார்ட்னரை வந்து ஒரு சில காலங்களை வந்து விழுங்கிருமாம். அதை போல தான் இது வந்து விழுங்கப்பட்டுச்சு. அதோட தோள்கள், அதாவது சட்டைன்னு சொல்லுவோமே, அதெல்லாம் இன்றைக்கி உரித்து வச்சுருக்கு பாருங்கள். இந்த கல்லில் தான் தேய்ச்சி தேய்ச்சி உரிக்குமாம் பாருங்கள். இப்படி உரிச்ச அந்த சட்டை துண்டுகள் தான் இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்க்கவே பயங்கரம். நிறைய டிஸ்கவரி சேனல், அதே போல் வீடியோஸ் எல்லாத்துலேயும் இதை பார்த்துருப்பீங்க இந்த எனகொண்டாவை. இது வந்து க்ரீன் எனகொண்டான்னு சொல்லக்கூடிய அந்த எனகொண்டா பாருங்கள், தண்ணியிலே தான் இருக்குது, எந்த மூமெண்ட்டும் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து 6 வருடங்களுக்கு முன்னுக்கு, 6 வருஷத்துக்கு முன்னுக்கு இதை பார்ட்னர், ஆண் பார்ட்னரை வந்து விழுங்கி கொண்டு பெரிய நியூஸ்லையெல்லாம் போட்டாங்க. நான் அதெல்லாம் பார்த்தேன். நீங்களும் நினைவு இருந்துச்சுன்னா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படி வரக்குள்ள இங்கேயும் ஒரு பாம்பு உண்டு. இதுவும் க்ரீன் எனகொண்டா தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்பா நீட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்து காட்டுறேன். மேலெல்லாம் எடுக்கக்குள்ளேயே புல் அரிக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ சைஸாக இருக்குன்னு சொல்லி. அப்பா உள்ளுக்கும் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து வெள்ளை நாகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கண்டிருக்க மாட்டீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் விதவிதமான ஆமை வகைகள் எல்லாம் சன்பாத் எடுத்து கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். அவர் ஒரு பொசிஷன், இவங்கெல்லாம் ஒரு பொசிஷனில் சன்பாத் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து சிவப்பு உடும்புன்னு சொல்லக்கூடிய உடும்பும் பச்சை என்று சொல்லக்கூடிய அந்த உடும்பும் கீழே ஒன்று காணப்படுது. மூணு கலரில் காணப்படுது. அதே போல் இன்னைக்கு ஒரு எலகேட்டர் ஒன்று பாருங்க. அது மேலே ஆமையெல்லாம் சவாரி செஞ்சு கொண்டிருக்குது. அதுக்கெல்லாம் கோவம் வராதோ தெரியும் இப்படியெல்லாம் ஏறி நிற்க போல் பாருங்கள். சும்மா அப்படியே இருக்குது. நானும் வருஷம் வருஷமாக வரேன், வருஷம் வருஷமாக பார்க்குறேன். இப்படியே தான் இருக்குது அந்த எலகேட்டர்.
உள்ளுக்கு வந்துட்டோம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது ரொம்ப அழகான இடம் உண்டு. ரொம்ப அழகான ஒரு என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப மனதை கவரக்கூடிய ஒரு இடம் ஒன்று தான். நிறைய மீன்கள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் விலாவரியாக காட்டலை உங்களுக்கு, ஏன்னா போர் அடிக்கும்னு சொல்லி. இது அப்போ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கட்டாயம் அதெல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு வகையான எலகேட்டர் மீன் சொல்லுவோம். இந்த சைஸுக்கு இந்த டெங்கி வந்து ரொம்பவே சிறுசுன்னு சொல்லலாம். 1 2 3 4 மீன்கள் இருக்குது. கொஞ்சம் பெரிதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மீன்களுக்கு பாருங்கள். எலகேட்டர்னு சொல்லக்கூடிய மீன், அதாவது முதலை இனத்தை சார்ந்த ஒரு மீன் ஒன்று தான் அது. இந்த சைடில் இப்படியே வந்தோம்னு சொன்னால் பாருங்கள், இங்கேயும் அழகான மீன்கள் நிறையவே இருக்குது. இது தாய் மீன் போல் குட்டி மீன்களும் இருக்குது இந்த இடங்கள்ல. வந்தீங்கன்னா கட்டாயம் முழுமையாக பாருங்கள். நான் விலாவரியாக சும்மா நார்மலாக மேலால் காட்டிட்டு போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே பாருங்கள், இது சில்வர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம், இலாயா திராப்பன் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அது ரொம்ப அழகான மீன் வகைகள் ஒன்று தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இது வந்து ஒரு சுரங்கத்துளுக்கு போகிற மாதிரி தான் அமைத்திக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. லைட்டிங் செட்டிங், இந்த இருட்டுலுக்கு இருந்து பார்க்குற மாதிரி பாருங்கள். இது ஒரு கெட் ஃபிஷ் ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி, ரொம்ப பெரிய ஒரு ஃபிஷ் ஒன்று தான். ஒரு ஃபிஷ் தான் இருக்குது பாருங்க அதில். இது வந்து மூடிட்டாங்க, என்னமோ தெரியலை. இன்றைக்கும் பாகுன்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய ஃபிஷ் வகைகள் தான். பாருங்கள் எவ்வளோ சைஸாக இருக்குன்னு சொல்லி.
ஓகே, சுரங்கம் அப்படியே முடியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வெளிச்சம் வருது. நான் மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன் நினைக்கிறேன். எல்லாரும் இப்போ 4 மணினால அடுத்தடுத்த இடங்களுக்கு போயிட்டாங்க போல். ஓகே, வா, இதுண்டா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா மீன்களும் கீழே இருக்குது, பெரிய பெரிய மீன், சின்ன மீன் எல்லாம் மேலே வந்து என்னோட காலுக்கு கீழே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இயற்கை காட்சி மாதிரி இருக்குது தானே. பாருங்க, இப்படி பார்க்கல மேலே நீர் மட்டத்துக்கு மேலே, இப்படி பார்க்கல நீர் மட்டத்துக்கு கீழே. ஓகே, அப்படி வந்தால் எனக்கு ஒரு பெரிய இடம் ஒன்றே இருக்குது. ஷாக், ஓ சேன் ஷாக் போல இது. பாருங்க, இதில் சுறா மீன்கள் அப்படியே இருக்குது. இடங்கள்ல நிறைய போட்டிக்கிறாங்க. 4 5 சுறா மீன்கள் காணப்படுது. சேன் சுறாக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். இது கெட் சுறாவாக இருந்தால் எங்களுக்கு கையெல்லாம் போடலாம். இது வந்து சேன் சுறாவாக இருக்கிறதால கையெல்லாம் போடலாம். கட்டாயம் சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு வரேன்னு சொன்னால் கட்டாயம் பத்திரம் எனக்கு. இதில் பாருங்கள், இது ஒரு உயிரினம் ஒன்று தான், உயிருள்ள உயிரினம் ஒன்று. நிறைய பேருக்கு தெரியா, எல்லாரும் குரல்ஸ்ன்னு நினைப்பாங்க. ஆனால் இது உயிருள்ள ஒரு உயிரினம், நடமாடுன்னு சொல்லப்படும். அது வந்து நடந்து போகக்கூடிய மாதிரி தான். இன்னைக்கு மீன் வகைகள் இன்னைக்கும் இருக்குது. இந்த மீன் சும்மா நான் மேலால் காட்டிட்டு போகிறேன். நீங்கள் வந்தால் கட்டாயம் ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. சின்னவங்களுக்கு ரொம்ப இருக்கும். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் வீடியோஸ், நீங்கள் அந்த வீடியோ நான் மேலே போடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து நைஃப் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், பாம்பு மாதிரி. இது வந்து ஜீப்ராவாக பிறக்க வேண்டிய வந்து மீனாக பிறந்து விலங்குதாக இருக்கும். பாருங்கள், கல்லுக்கு இருக்குது கோடு கோடு. இது பெரிய இறால் வந்து பாருங்கள், இந்த சைட்லையும் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வெளியே வருது பார்த்தீங்களா? கல்லுக்கடியில் தான் மண்ணை தோண்டி தோண்டி அப்படியே வாழும். அதே போல் இதுதான் இந்த இடத்துலையே எரப்பைமான்னு சொல்லக்கூடிய மீன் வாய். இது சுமார் எவ்வளோ கிலோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த காலத்துலேருந்து இப்போ நான் இதை பார்க்குறேன். ரொம்ப பழமையான மீன், 200 கிலோவுக்கு மேலே காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ரொம்பவே பழசு, உயிரோடு தான் இருக்குது பாருங்கள். அதோட மூஞ்செல்லாம் என்ன சொல்கிறது, தேஞ்சி சோம்பி தோலெல்லாம் உறிஞ்சி காணப்படுது. இதுக்கு இந்த டெங்கி வந்து போதான்னு நினைக்கிறேன். சும்மா நான் நார்மலாக வளர்க்குறேன்றாலே பெரிய டெங்கி வந்து வளர்ப்போம். என்ன சொல்கிறா, அரவானா ஃபிஷ்ஷுன்னெல்லாம் சொல்லுவோமே, அதெல்லாம் சும்மா கொஞ்சம் பெரிய டெங்கியில் தான் வளர்ப்போம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறீங்க? 10 வருடம் 15 வருடங்கள் வாழும் இது.
200க்கும் மேற்பட்ட கிலோ உடையுது அப்படின்னா ஒரு 200 கிலோன்னு சொல்லக்குள்ள யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஒன்று இருக்குன்னு சொல்லி. இது ரொம்ப பழமையான ஒரு மீனோட வயது தான். இன்னும் கொஞ்ச நாளில் இறந்துரும் மாதிரி தான் விளங்குது, தோலெல்லாம் இருந்து. இந்த இடங்களில் பாருங்கள், குட்டி மீன்கள், நாங்கள் டெங்கில எல்லாம் வளர்க்கக்கூடிய குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் பாருங்கள். வீடியோ வந்து ரொம்ப பெருசாக பேத்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு நான் இதெல்லாம் காட்டலை, பழைய வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இந்த இடங்கள் வந்து எந்த ஒரு மாற்றங்களுக்கும் உட்படுத்தாத முறையில் தான் அமைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து அப்படி மீன் மெதுரை மீன் அந்த இருக்கிற சுரங்கம் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால், இந்த சைடில் போனீங்கன்னு சொன்னால் மியூசியம் இருக்குது. மியூசியத்துக்கும் போயிட்டு இந்த ஜூலியே இருந்து இறந்த அந்த நிறைய நினைவுகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. இந்த பறவைகளோட சிறகுகள், முட்டைகள், மீண்ட இதுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடங்கள்ல.
ஓகே, அப்படின்னா நீங்கள் வந்து ஊர் உயிர், அதாவது முதலை, பாம்பு, அதே போல் இந்த மீன் வர்க்கங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அந்த காட்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இதுக்கு முன்னுக்கு போட்டு இந்த காணொலி எல்லாம் பார்த்து இல்லாட்டி கட்டாயம் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தாங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட என்ன கருத்துக்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Dehiwala zoo வந்து மாறி இருக்கா, இல்லாட்டி இன்னும் மாற்றம் பெறணுமா, இன்னும் என்னென்ன மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று தந்திருக்காங்க, ஆப்ஷன் உண்டு. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன வாழும் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு சொல்லலும்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு வீடியோ ஒன்று தான். ஏன்னா காலையிலேருந்து வீடியோ பண்ணுறேன், நிறைய இடங்கள்ல என்னையும் பார்த்தாங்க. ஓகே, அப்படின்னா இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்வது ஹர்ஷத் அலி. பாய் மக்களே, பாய்.